துளாராசி நண்பர்களுக்கு பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்கும். தொழில் ரீதியான நீயும் நானும் சேர்ந்து இந்த தொழில் பண்ணுவோம். மனைவி பேரில் கணவர், கணவர் பேரில் மனைவி பண்ணுறது, அம்மா பேரில் பண்ணுறது, அப்பா பேரில் பண்ணுறது, இந்த மாதிரி அவங்க பேரில் இந்த தொழில் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரும். நல்லோர்களது நட்பு உதவிகரமாக இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். சின்ன சின்ன விஷயங்களில் சில பேர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவா, அதை மறக்கவே மாட்டேன். ஆறுதலாக ரெண்டு வார்த்தை, காசு பணம் வேண்டாம் சார், ஆறுதலான வார்த்தை ரெண்டு வார்த்தை, அந்த ரெண்டு வார்த்தை போதும், மனசு அப்படி அப்படி அடுத்த நிலைக்கு கொண்டு போயிடுங்கிற மாதிரி இருந்துட்டு இருக்கும். பெரிய பெரிய நிகழ்ச்சிகளை ரொம்ப பிரம்மாண்டமாக எடுத்து பண்ணி இசையமைப்பாளராக இருந்துட்டு இருக்கிறோம், பிளேபேக் சிங்கராக இருந்துட்டு இருக்கிறவங்க, சங்கீதம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்கோம், வெளிநாடு வெளியூர் பிரயாணம் பண்ணுறோம், அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான தினம் இன்றைய தினம். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் துளசி வழிபாடு.